அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் அற்புதமான சில மாற்றங்களை உங்களால் கொண்டு வர முடியும். கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் வந்து அமர்வதால் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கு. மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பனிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு அமர்ந்திருப்பதால புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளி மாநிலம் செல்லும் யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். பிடித்த விஷயத்தை பிடித்த மாதிரி செய்து இதன் மூலம் மன மகிழ்ச்சி நீங்கள் அடைவீங்க. சூரியன் லக்னத்தில் வந்து அமர்வதால சோர்வு நீங்கி வலிமையுடன் காணப்படுவீங்க. டென்ஷன் சோர்வு நீங்கும். இனி அதிகார உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பல்வேறு பாதிப்புகளை ஏற்கனவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க என்பதால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்தாலும் யோசித்து செயல்படுத்துவது நல்லது. நாளைக்காக யோசித்து இன்றையே சில திட்டங்களை போட்டு நீங்கள் வழிபட வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாக்கு வன்மையினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய வண்டி வாகனம், மொபைல் போன்றவற்றை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. புது விஷயங்களை நீங்கள் தொடங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அரசியல் ரீதியான தொடர்புகள் ஏற்படும். இரண்டாம் அதிபதி என்றால் சூரியன். சூரியன் வீட்டில் கேது செவ்வாய் அமர்வதால் உங்களுக்கு கடன் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். செவ்வாய் கேதுவின் சேர்க்கை நிறைய கடன் வாங்க வைத்து அல்லது உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுத்து உங்களை படாத பாடுபடுத்த வாய்ப்பு உள்ளதால் கடன் கொடுக்கல் வாங்கல மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிலை நல்ல ஒரு நிலை நீடிக்கக்கூடியதாக இருக்குது. கேதுவுக்கு நேரடியாக ராகு பார்ப்பதால் சட்டவிரோதமான தொழில்களை செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் பெரிய பாதிப்புகளில் சிக்க நேரிடலாம். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் அமர்ந்திருப்பதால் எந்த ஒரு தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. சுக்கிரன் குருவுடன் அமர்ந்திருப்பதால் விரயத்தின் மூலமாக லாபத்தை கொடுத்து மீண்டும் விரயத்தை கொடுத்து விட வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாங்கின பயணம் கவனம் தேவை. வயிறு, கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படாமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நடக்கும் என்று தெரிந்தால் மட்டுமே அந்த விஷயத்தை செய்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் அடிக்கடி அமைதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். வரவுக்கு ஏற்ற செலவுகள் உங்களுக்கு இருக்கலாம். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பயணங்கள் காரணமாக உங்களுடைய மனதில் உற்சாகம் பிறக்கும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக பணியாளர்களுடன் இணக்கமாக நீங்க பழகுவீங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதுவும் இப்போது வேண்டாம். மற்றபடி பாதிப்பு இல்லை. பணியாளர்களிடம் ஒத்துழைப்பு உங்களுக்கு சுமாராக இருக்கு. குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரும் பெண்களுக்கு பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன குடும்ப ஸ்தானாதிபதி சூரியன் ராசிக்குள் நுழைவதால புதனுடன் இணைந்து வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இணைந்திருப்பது யோகங்களை அனுபவிக்க வாய்ப்பு தரும். விருந்து கேளிக்கை என கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. நட்பு பாராட்டி நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் இருக்கு. அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவீங்க. வீடு கட்டுவது, வீட்டில் மாமரத்து பணிகளை செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட வாய்ப்பு உண்டு. தாய்வழி உறவினர்கள் சுப நிகழ்ச்சிகளை பங்கெடுத்து கொள்வாங்க. அஷ்டம சனி வக்ரம் பெறுவதால சில எதிர்பாராத நல்ல செயல்கள் உங்களுக்கு நடக்க உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கு. ராசியில சூரிய பகவான் இருப்பதால அலைச்சல் ஏற்பட்டு அஜீரணம் ஏற்படலாம். வயிறு கோளாறுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கவனக்குறைவு அவ்வப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகலாம். பண வரத்து கூடும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீரலாம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையுமே செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகலாம். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் சாதகமாக இருக்கு. தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்க வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புது பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்பை ஆளாக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரிய கொண்டாட்டங்கள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளுடைய மூலம் மகிழ்ச்சி ஏற்பட்டு இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார நிலை ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பெரியோர்களின் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்கு.
பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் மன திருப்தியுடன் உங்களுக்கு காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவாங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையே தரும். இயந்திரம், ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் தொழிலாளர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புது புது முயற்சிகளில் செல்வ நிலை உங்களுக்கு உயரும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் மிகுந்த நட்பு பாராட்டி அதிக ஒரு லாபம் சம்பாதிப்பது. அழகிய ஆடை ஆபரணங்களாக வாங்குவீங்க. பெண்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவால் ஆதாயம் ஏற்படும். துணிவுடன் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிலருக்கு அவ்வப்போது சிறு காரிய தடைகள் ஏற்படலாம். தூக்கமின்மை, சுறுசுறுப்பற்ற நிலை ஏற்படலாம். அரசாங்கத்தில் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வாக்கு வன்மையினால் உங்களுடைய வருமானம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் சில மாணவர்களுக்கு கல்வியில் உயர்நிலை எய்துவாங்க. உத்வேகம் தொழிலான அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் உங்களுக்கு வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை உங்களுக்கு அதிகரிக்கலாம். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நன்மை தரும். அடுத்தவர்களை பற்றிய விமர்சனங்களை, கிண்டல் கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய கடமைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனைவியின் அன்பால் மற்றற்ற மகிழ்ச்சி உங்களுக்கு நிலவலாம். பெரியோருடைய ஆதரவு, உதவி கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். தொழில் அபிவிருத்திக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திரபாக்கியம் மற்றும் எதிர்பாராத பணவரவுகள் ஆகியவை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்க அரசாங்க கடன்கள் தடையின்றி கிடைக்கும். புத்தக அச்சு மற்றும் வெளியீடு சம்பந்தமான தொழில்கள் உங்களுக்கு வங்கி கடன் உதவியுடன் வெற்றி பெற சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.